உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் உன் வாழ்வில் இப்போது நடக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கை நீ வாழப் போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்த என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். ஏன் தனிமையில் இருப்பதாக நினைத்து கொள்கிறாய்? உனக்காக நான் வருகிறேன். நீ கவலை கொள்ளும் பிரச்சினைகளுக்கு கூறிய விரைவில் நல்ல முடிவு தரப்போகிறேன். உன் பிரச்சனை முத்துகிறது என்றால் அது நல்ல முடிவை தான் தரும். நிறைவான மன நிம்மதி வரப்போகிறாய். கடன் கடன் என பல பிரச்சினைகளில் சிக்கி திண்டாடுகிறாய், நிம்மதி இழந்து தவிக்கிறாய். அன்னதானம் செய். வாரத்தில் ஒரு நாளாவது உன்னால் முடிந்த அளவு தானம் பண்ணு. உனக்கான விடுதலை கிடைக்கும். உன் பிரச்சனைக்கு தீர்வு தான் தானாக வரும். தாமதிக்காதே, நாளை அன்னதானத்திற்கான முதல் நாளாக அமையட்டும். உன் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். உன் பலத்தை சோதிக்கும் அளவுக்கு கடினங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ எடுத்து வைக்க வேண்டும். உனக்கு பக்க பலமாக நான் இருப்பேன். சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் உனக்கு தீமை தான் என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்க சூழ்நிலைகள் இருப்பது இயல்பே. ஆனால் அது உன் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும்போது ஏன் உனக்கு இப்படி நடந்தது என புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை செய். நிறைவான மன மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் வரும். இது உன் சேர்மன் அப்பாவின் சத்திய வாக்காகவும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து கஷ்டங்களுக்கும் பொறுப்பு நான் ஏற்கிறேன். அதனால் நீ என்னை மட்டும் நினைத்து கொண்டிருந்து ஏன் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டு வா. சேர்மன் அப்பாவிடம் நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை ஒருபோதும் கேட்காதே. அதற்கு பதிலாக உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை தாருங்கள் அப்பா என்று கேட்டுப்பார். அங்கே கிடைக்கும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான சந்தோஷம், நிம்மதி, நிறைவான வாழ்க்கை. சில விஷயங்களில் நீ சிரமங்களை சந்திக்கலாம். ஆனால் அந்த சிரமம் தான் உனக்கு வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் என் மேல் பாரத்தை போட்டு நீ அந்த வேலையை தொடர்ந்து செய். அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும். வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை ஏற்படுகிறது. அதை நீ ஏற்றுக்கொண்டால் தீர்வு காண முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை சமாளிக்க முயலுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். என் துணை என்றும் உங்களுக்கு உண்டு. எல்லாருமே அவங்க அவங்க விஷயத்துல சரியா தான் இருக்காங்க. நம்ம தான் அவங்க மேல கண்மூடித்தனமான பாசம் வச்சுட்டு அன்பு பாசம்னு ஏமாந்து போறோம் என்று நீ கலங்காதே. நீ உன் குடும்பம் ஏன் உன் தலைமுறையை இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. உனக்கு எந்த கஷ்டத்தையும் துயரங்களையும் நெருங்க விட மாட்டேன். என் செல்வமே நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தை தானே. நானே கதி என்று வாழ்கிறாய். பின் ஏன் இந்த அழுகை மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகிறேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதி கொள். நிலையான நிம்மதியை பெறப் போகிறாய். உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளைகளின் கர்மாக்களை நான் தீர்க்க வேண்டும். அதன் பின்னே கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை மேம்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. குழந்தையே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் நடத்தித் தருவேன் என்று உனக்கு கனவில் நான் அறிவித்து உள்ளேன். அந்த கனவு பூர்த்தியாக இன்னும் சில நாட்களே உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும். உன் அப்பா சேர்மன் என்றும் உன்னுடன் இருப்பேன். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல், தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று பாதையை மாற்றி பயணம் செய். சிறு வயதில் இருந்து கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து, இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மன தைரியத்தை இழந்து வருகிறாய். கலங்காதே, உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்ம சொப்பனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்குவேன். ஆயிரம் உறவுகள் துணை இருந்தாலும் வாழ்க்கையை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை அவரவர் மனம் அவரவர் வாழ்க்கை. என் பிள்ளையே, உன் குறையை கொட்டித் தீர்த்து விடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ் கால நிம்மதியை இழக்கிறாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை பக்குவப்படுத்துவேன். உறுதியாக மனநிலைக்கு மாற்றி உனக்கு எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழி நடத்தி பாதுகாப்பேன். நீண்ட நாள் தொந்தரவு செய்யும் விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கும். எல்லாம் சரியாகிவிடும். மனதின் போராட்டங்களில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதே மிகப்பெரிய சுதந்திரம். ஏனென்றால் நமக்கு நாமே மிகப்பெரிய சுமை என்பதை இங்கு நாம் மறந்து விடுகிறோம். நான் உன்னிடம் பரிபூரணமாக வந்தேன். உன் பலவீனங்களை நீக்கி விட்டேன். நீ இனி எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக எதிர்த்துப் போராடலாம். எங்கும் எப்போதும் எவ்விடத்திலும் நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். பணத்தையும் பாவத்தையும் ரொம்ப சேர்த்து வைக்க கூடாது. அதனை கண்ணுக்கு தெரியாத ஏதாவது நோய் அடித்து சென்றுவிடும். தூய்மையாய் இரு, உண்மையாக இரு, என்றும் உனக்கு நான் துணையாக நிற்பேன். சிலர் புரியாமல் நான் எனும் அகங்காரத்தில் பேசுவார்கள். அதனால் நம்மை காயப்படுத்துவார்கள். பின்னாலில் மனம் திருந்தி அவர்கள் வருவார்கள். அப்போது நீ அன்போடு ஏற்றுக்கொள். ஆனாலும் அவர்கள் மீண்டும் அந்த தவறை செய்யாமல். ஏற்கனவே தன் தவறுக்கு வருந்தியவர்கள். நீங்கள் அன்பினால் உயர்ந்து கொண்டே இருப்பீர்கள். ஒரு போதும் தாழ்ந்து போக மாட்டீர்கள். என் அன்பு குழந்தையே, நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உங்களைப் பற்றி தவறாக பேசுபவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளாதீர்கள். உங்களுக்காக நான் எப்போதும் வாழ்கிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகட்டி விட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேற போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும். என்னை உன்னில் ஒருவனாக நீ உணர்ந்தவுடன் அனைத்து இடங்களிலும் நான் இருப்பேன். என்னை வெளியில் தேடாதே என்று பலமுறை சொல்லிவிட்டேன். அது இப்போது நான் உனக்கு புரிந்து உள்ளது. இனி நான் உன்னை என் மடியில் வைத்து பாதுகாப்பேன். நீ நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.